வணக்கம், welcome to Thanjavur Samayal. Palakottai Varuval எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமாங்க. அது செய்கிறதுக்கு பலாக்கொட்டை எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை மூடி நாலு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். வேகட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ஸ்டீம் போனதுக்கு அப்புறம் தான் திறக்கணும். முன்னாடியே திறந்தோம்னா வேகாமல் இருக்கும். இப்போ இது நல்லா வெந்திருக்கான்னு செக் பண்ணணும். வேகலைன்னா திரும்பவும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை எடுத்து கட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா வெந்திருக்கான்னு. நல்லா நல்லா வெந்திருக்கு. வேகலைன்னா அழுத்தமாக இருக்கும். நல்லா வேக வச்சிங்கன்னா தான் நம்ம வறுக்கிற இந்த மெத்தடுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா வேக வைக்கலை, கொஞ்சம் தான் வெந்திருக்கு, வறுக்கும்போது கொஞ்சம் வேகும் அப்படின்னா அதுக்கப்புறம் வேகாது. முன்னாடியே நல்லா இந்த மாதிரி வேக வச்சு இதை தோல் உரித்து எடுத்துக்கலாம். தோலை உரிச்சிட்டு கையில் வச்சு நல்லா அழுத்தி பார்த்திங்கன்னா தெரியும். நல்லா இந்த மாதிரி மாவு மாதிரி இருக்கணும். இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். அப்போ தான் வறுக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ இதை வறுக்கிறதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் சீரகம். சீரகம் நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு நாலு பல் பூண்டை நசுக்கிட்டு இதில் சேர்த்துருக்கேன். அதை கூட கருவேப்பிலை சேர்த்து எண்ணெயில் கொஞ்சம் வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் உரித்து வச்ச பலாக்கொட்டையை அதில் சேர்த்து இதையும் எண்ணெயோட ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விடலாம். எண்ணெயில் நல்லா கலந்து விட்டிங்கன்னா எண்ணெய் பலாக்கொட்டையில் நல்லா ஒட்டிக்கும். ஒட்டினதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்தோம்னா மசாலாவும் சேர்ந்து ஒட்டிக்கும். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு நம்ம போட்டிருக்க காரத்துக்காக கொஞ்சமாக உப்பு, முன்னாடியே வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்கோம். பலாக்கொட்டையை சாப்பிட்டு பார்த்திங்கன்னா தெரியும் உப்பு போதுமா பத்தலையான்னு. அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்து கலந்து விட்டு மூடி வச்சு இதை ஆறுலேருந்து எட்டு நிமிஷம் மிதமான சூட்டில் வேக வச்சு எடுக்கணும். ஆனால் அதிகமாக போனால் மிளகாத்தூள் கருகும். மிளகாத்தூள் சேர்த்து கலந்து பார்த்துட்டு எண்ணெய் பத்தலைன்னா திரும்பவும் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டு அதுக்கப்புறம் வேக வைக்கணும். எண்ணெய் பற்றாமல் வேக வச்சிங்கனாலும் கருகி போயிடும். இது முன்னாலேயே நல்லா வெந்தது தான். மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளவுதான். இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இதை தயிர் சாதம், சாம்பார் சாதத்தோடு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பலாக்கொட்டையன் குழம்புலையும் போடலாம். காரக்குழம்பு சாம்பாரில் சேர்த்து வச்சிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். தஞ்சாவூர் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.